Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வடக்கு கடற்பரப்பில் நாரா நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு அறிக்கைகள் இதுவரை வெளிவராதது ஏனென அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.
வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, அகில இலங்கை மீனவ தொ தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம், இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. எதிர்காலத்திலும் இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையினாலே வடக்கு கடற்றொழில் சமூகம் ஏமாற்றப்படுறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால், புது வருடத்திற்கு அடுத்த நாள் வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து தமிழ்நாட்டிலே இந்த இழுவைமடி தொழில்கள் தடைக்காலம் ஆரம்பிக்கின்றது. ஆனால் எங்களுடைய இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் எதிர்பார்ப்பது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாதம் அஞ்சாம் திகதி இரு நாட்டு வெளிவிவகார அமைச்சு மட்டத்திலே ராஜதந்திர ரீதியிலே எட்டப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே இந்த பேச்சுவார்த்தை முன்கொண்டு செல்லப்பட வேண்டும் அல்லது தீர்வு முன்கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதுதான் கடற்றொழிலாளர்களுடைய விருப்பமும், அதில் தான் எங்களுக்குரிய சரியான தீர்வும் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு. ஆனால் இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சரி இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை அரசியலாக்கப்படுகிறது. அதற்கூட தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ்நாட்டு மீன்பிடி அமைச்சர் மரியாதைக்குரிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களோடு எங்களுடைய கடற்றொழில் அமைச்சர் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கின்றார். அல்லது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தொலைபேசியுடான உரையாடல்கள் வந்து மீனவ மக்களையும் எங்களுடைய பிரச்சனையையும் நீர்த்து போக செய்யும் ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. கடந்த காலங்களிலும் இது போன்றுதான் கடற்றொழில் சமூகம் ஏமாற்றப்பட்டு இந்த பிரச்சினை தீர்வின்றி தொடர்கிறது. இரண்டு நாட்டிலும் அரசியல் நோக்கங்களுக்காக இலங்கை இந்திய மீனவ பிரச்சனையை விடுத்து ஆக்கபூர்வமாக வெளிவிவகார அமைச்சு மட்டத்திலே ராஜதந்திர ரீதியிலே இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு உகந்ததாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எட்டப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே தான் இந்த பேச்சுவார்த்தை அல்லது தீர்வு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. தொலைபேசி ஊடாக ஒன்றை கதைச்சு அல்லது கடந்த காலங்களிலும் இப்படித்தான் பல சுற்று கலந்துரையாடல்கள் நடைபெற்று கடற்தொழில் சமூகம் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டதாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஏமாற்றத்தில் இருந்து இது பிறக்கின்ற புது வருடத்துக்கு பிற்பாடென்றாலும் இலங்கையினுடைய ராஜதந்திர ரீதியிலே இந்த பேச்சுவார்த்தை எட்டப்பட வேண்டும். இந்த தடைக்காலத்துக்குள் ஒரு சுமூகமான தீர்வு எட்டுவதற்கு இரண்டு நாட்டு அரசாங்கங்களும் தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக அல்லது சுய நோக்கத்திற்காக இந்த மீனவர் பிரச்சினையை கையாளாமல் எங்களுடைய வளம், எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய பிரச்சனை என்ற ரீதியிலே கரிசனை கொண்டு தீர்ப்பதற்கு இதய சுத்தியோடு அரசியல் நோக்கமற்று செயல்பட வேண்டும் என்று நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பாக தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் எங்களுடைய இலங்கையிலே நாரா நிறுவனத்தின் அலுவலகம் கடந்த வாரம் கிளிநொச்சி மாவட்டத்திலே திறக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கடந்த மூன்று நான்கு வருடங்களாக வடக்கு கடற்றொழில் சமூகம் இந்த நாரா நிறுவனத்தின் மீது பல குற்றச்சாட்டுக்களை நாங்கள் தெரிவித்து வருகின்றோம். அந்த குற்றச்சாட்டுக்கு பொறுப்பானவர்களும் அந்த திணைக்களங்களும் பதில் கூறினதாக இல்லை. தொடர்ந்தும் அவர்கள் மக்களுடைய வரிப்பணத்திலே, எங்களுடைய வரிப்பணத்திலே சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அவர்களால் மேற்கொள்ளப்படுகிற ஆய்வுகள் எதுவும் இன்றைய தினம் வரை வெளிப்படுத்தப்படவில்லை. வெளிப்படுத்தப்படாத ஆய்வுகளை ஏன் இந்த திணைக்களங்கள் மேற்கொள்கின்றது? மக்களுடைய வரிப்பணத்திலே, எங்களுடைய வரிப்பணத்திலே வாகனத்தையும் ஓடிக்கொண்டு ஏசியிலும் நீங்கள் இருந்து கொண்டு பெறப்படுகின்ற ஆய்வுகளின் முடிவுகளை வெளிப்படுத்தப்படவில்லை. தயவு செய்து நீங்கள் அலுவலகம் துறந்தும் வடக்கு கடற்றொழிலாளர்களையும் வடக்கு கடற்றொழில் சமூகத்தையும் அந்நியப்படுத்துகின்ற ஒரு செயல்பாட்டை இலங்கையினுடைய நாரா நிறுவனம் கன கச்சிதமாக செய்து கொண்டு வருகிறது. உங்களுடைய அலுவலகம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, உங்களை சந்திக்கிறது எங்களுக்கு முக்கியம் இல்லை. நீங்கள் கடந்த காலங்களிலே குறிப்பாக ஊர்காவற்றை பிரதேச செயலகத்திலே பருத்தி தீவு தொடங்கி இந்த குடாக்கடல் வரைக்கும் நீங்கள் ஆய்வு செய்ததனுடைய ஆய்வு ரிப்போர்ட்டுகளை ஒவ்வொரு பிரதேச செயலகங்களுக்கும் நீங்கள் வழங்குங்கள். மக்கள் நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த ஆய்வுகளை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கள். வெறுமனவே நீங்கள் அலுவலகத்தை திறந்து கொண்டு இன்னும் ஒன்றை செய்கிறீர்கள். கடந்த கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இலங்கையினுடைய பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலே இது தொடர்பாக நாங்கள் பிரஸ்திக்கப்பட்ட போது அவர்கள் அந்த வடக்கு கடலை தாங்கள் பூரணமாக ஆய்வு செய்யவில்லை என்றும் ஏனைய பிரதேசங்களை ஆய்வு செய்ததாக சொல்லி இருக்கின்றார்கள். அங்கு கூட நாங்கள் அந்த பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிடம் கூட நாரா நிறுவனத்தின் தலைமை அதிகாரி, நெக்டா நிறுவனத்தின் தலைமை அதிகாரி, கடற்றொழில் அமைச்சின் செயலாளர், கடற்றொழில் அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட அந்த துறை சார்ந்த திணைக்களத்தின் அதிகாரிகள் முன்னிலையில் கூட மூன்றாம் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். நாரா நிறுவனத்தினால செய்யப்பட்ட ஆய்வுகளை அந்தந்த பகுதி பிரதேச செயலகங்களுக்கு, அந்தந்த பகுதி கடற்றொழிலாளர்களுக்கு தெளிவூட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி, ஆனால் இன்று வரை அதனை எடுக்கவில்லை. செய்யப்பட்ட ஆய்வுகள் பயிலிலே மூடி அலுவலகங்களிலே இருக்கின்றது. இன்று சூழலுக்கும் எங்களுடைய கடலுக்கும் பொருத்தமற்ற செயல்பாடுகள் திட்டமிட்டு வடக்கு குடாக்கடல் பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு பிரதான பங்கு வகிக்கின்ற இலங்கையிலே மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனமாக கூடுகின்ற நாரா, இந்த நாரா நிறுவனத்தின் மீது தொடர் குற்றச்சாட்டை நாங்கள் வச்சிருக்கின்றோம். இந்த குற்றச்சாட்டுக்கு அந்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள், எங்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் பெறுகிறவர்கள் பதிலையும் சொல்கிறார்கள் இல்லை, ஆய்வுகளை வெளிப்படுத்துவதும் இல்லை, ஆய்வுகளும் இல்லை, பதிலும் இல்லை. சர்வ அதிகாரத்தோடு இந்த சட்டவிரோத கடலட்டை பண்ணைகளை இந்த நாரா நிறுவனம் மேற்கொள்ளுகிறது. இது எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. எங்களை அழிப்பதற்கு வெளிநாடுகள் தேவையில்லை, இந்த நாரா நிறுவனம் ஒன்று போதும். வெளிநாட்டு படகுகள் வந்து மீன் பிடிச்சு கடல் வளத்தை அழிக்கிறது ஒரு பக்கம் இருக்க, எங்களுடைய கரையோர மீன்பிடி குடாக்கடலை அழிக்கிறதிலே இலங்கையினுடைய நாரா நிறுவனம் மிக பெரும் பங்கை கனகச்சிதமாக செய்கின்றார்கள். இனிவரும் காலங்களில் இந்த நாரா நிறுவனத்தின் அதிகாரிகளை நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் கடந்த மூன்று வருடங்களாக செய்யப்பட்ட ஆய்வறிக்கைகளை நீங்கள் வெளிப்படுத்துங்கள். இல்லையேல் நீங்கள் வருகிற இடத்தில் மீனவ சமூகம் உங்களுக்கான எதிர்ப்பு போராட்டத்தை செய்வதற்கு தான் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு பிரதேச செயலகம், ஒவ்வொரு மாவட்ட செயலகங்களிலும் இந்த ஆய்வறிக்கைகள், இந்த திட்டங்கள் தொடர்பான அறிக்கைகள் இருக்க வேண்டும். இங்கே எதுவுமே இல்லை. இல்லாமல் நீங்கள் யாருக்கு ஆய்வு செய்கிறீர்கள்? வெளிநாடுகளுக்கு கடலை விற்கிறதுக்கு ஆய்வு செய்கிறீர்கள், அல்லது வடக்கு கடற்தொழிலாளர்களை கடலை விட்டு அந்நியப்படுத்துவதற்காக இந்த ஆய்வு செய்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக எங்களுடைய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சரை தயவாக நாங்கள் கேட்பது, நீங்கள் பொன்னாவெளியிலே ஆய்வு செய்து ஆய்வின் அடிப்படையில் தான் செயல்படுவோம் என்று கூறுகின்றீர்கள். நீங்கள் சார்ந்திருக்கின்ற கடலிலே, வடக்கு கடலிலே, அதிலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களிலே நாரா நிறுவனத்தின் ஆய்வுகளின்றி சட்டவிரோத கடலட்டை பண்ணையை செய்கின்றீர்கள். இதற்கு எங்க போயிருக்கும் உங்களுடைய ஆய்வு? நாங்கள் அபிவிருத்தியை எதிர்க்கவில்லை, அபிவிருத்தியை ஆதரிக்கின்றோம், அபிவிருத்தியை வரவேற்கின்றோம். ஆனால் சூழல் சார்ந்த ஆய்வுகளும் சரி, மீனவருடைய வாழ்வாதாரம் சார்ந்த ஆய்வுகளும் சரி மேற்கொள்ளப்படாமல் செய்கின்ற எந்த அபிவிருத்தியும் மக்களுக்கு உகந்ததல்ல. தயவு செய்து உங்களுக்கு கீழ் நீங்கள் அமைச்சராக இருக்கிற திணைக்களங்களே இப்படி இந்த ஆய்வுகளை வடக்கு கடற்றொழிலிலே மேற்கொள்ளவில்லை. அந்த பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலே வடகிழக்கு கடல்கள் நீண்ட காலமாக ஆய்வு செய்யப்படவில்லை என்ற ஒரு கருத்தை நாரா நிறுவனத்தின் தலைமை விஞ்ஞானி அந்த மேற்பார்வை குழுவிலே மூன்றாம் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மேற்பார்வை குழு முன்னிலையிலே தெரிவித்திருக்கின்றார். அப்ப நீங்கள் ஆய்வுகள் மேற்கொள்ளும் என்று கூறுகின்றீர்கள், ஆனால் அவர் வடக்கு கடல் ஆய்வு செய்யப்படவில்லை என்றால் அப்ப மக்கள் நாங்கள் எதை சொல்கிறது? பாராளுமன்ற மேற்பார்வை குழுவில் சொல்றது உண்மையா அல்லது கடற்றொழில் அமைச்சர் சொல்றது உண்மையா? மீனவ சமூகம் நாங்களும் சொல்கிறோம், எந்த ஒரு ஆய்வுகளும் இன்று வரைக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. உண்மையிலே ஒவ்வொரு அந்தந்த பிரதேச செயலகங்கள் மேற்கொள்கின்ற திட்டங்களுக்கு அதற்குரிய ஆய்வுகளும் சூழல் சார்ந்த ரிப்போர்ட்டுகளும் அந்தந்த பிரதேச செயலகங்களிலே மக்கள் பாவனைக்கு வைக்கப்பட வேண்டும். இன்று வரைக்கும் எங்க வைக்கப்பட்டிருக்கு, எங்க இருக்குது?
வெறுமனவே கூட்டங்களை கூடி எங்களுடைய பிரச்சனைகளை திசை திருப்பி சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகளை எங்களை கடலிலே செய்யாதீர்கள். நாங்கள் கடலோடு கரையோர மீன்பிடியோடு வாழ நினைக்கின்றோம். எங்களுடைய பரம்பரையும் எங்களுடைய சந்ததியும் வாழ வேண்டும். அதற்கு வழிவிடுங்கள். உங்களுடைய சுயநோக்கங்களுக்காகவும் சுயலாபங்களுக்காகவும் எங்களை அழிக்காதீர்கள் என்ற ஒரு செய்தியையும் கூறிக்கொண்டு, இன்னும் ஒரு செய்தி பொறுத்தளவிலே நெடுந்தீவு, அனலைதீவு, பருத்தித்துறை போன்ற பிரதேசங்களிலே இந்திய இழுவை படகுகளினால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் கடந்த மூன்று வருடங்களாக முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் நிலைய முறைப்பாட்டை செய்திருக்கின்றார்கள். அந்த முறைப்பாடுகளுக்கு எந்தவித நடவடிக்கைகளும் போலீஸ் நிலையமும் எடுக்கவில்லை, பொறுப்பான கடற்றொழில் அமைச்சரும் எடுக்கவில்லை. வெறுமனவே கூட்டங்களை கூடி மக்களுடைய பிரச்சனையை ஆய்வு செய்வது என்று கூறுகின்றீர்கள். உங்களுடைய ஆளுகைக்கு கீழே இருக்கின்ற இந்த பகுதியிலே இந்த மீனவர்களுடைய போலீஸ் ரிப்போர்ட்டுக்கு என்ன நடந்தது? மூன்று வருடமாக ஒரு போலீஸ் ரிப்போர்ட்டுக்கு நடவடிக்கை எடுக்க இல்லை என்றால் கடற்தொழிலாளர்கள் எங்க போறது? எங்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுகிறது, வலை அளிக்கப்படுகிறது என்று போலீஸ்ல முறைப்பாடு செய்தும் தீர்வில்லை. அப்ப தீர்வில்லாம பல கூட்டங்களை மக்களுடைய வரிப்பணத்திலே நீங்க கூடுகிறீர்கள். ஆனால் எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வும் இல்லை, அதை தொடர்பாக பேசுவதும் இல்லை. நாங்கள் இலங்கை அரசாங்கத்திட்ட தான் கேட்கிறோம் நஷ்ட ஈடு. எங்களுடைய இறையாண்மை எங்களுடைய வலையை அளிக்குது, இலங்கை அரசாங்கம் தான் எங்களுக்கு நஷ்ட ஈட்டை தரணும். நாங்கள் வேற நாடுகள்கிட்ட கேட்க இல்லை. அப்பே இலங்கை அரசாங்கம் பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் போலீஸ் திணைக்களங்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். இதற்குரிய நஷ்ட ஈடு எங்களுக்கு இலங்கை அரசாங்கம் வழங்கப்பட வேண்டும். வெறுமனவே அபிவிருத்திக்காகவோ எங்களுடைய எங்களுக்கு சோத்துக்காகவோ நாங்கள் நிதியை கேட்கவில்லை. வெளிநாடுகளால் அளிக்கப்பட்ட எங்களுடைய தொழில் உபகரணங்களுக்கான இழப்பீட்டை தான் கேட்கின்றோம். அதே போன்று கடந்த காலங்களிலே புரவி புயலிலே வடகிழக்கிலே மேற்கொள்ளப்பட்ட பாதிப்பு தொடர்பாக கடத்தொழில் திணைக்களம் பதிவுகளை மேற்கொண்டது. ஆனால் இன்று வரைக்கும் இழப்பீடு எதுவுமே இல்லை. மீனவர்களுக்கு அந்த போட்டோ காப்பி அடித்த காசு கண்ணளவாக நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் தான் அவர்களுக்கு செலவாய் இருக்கின்றது. அந்த நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் என்றால் நீங்கள் கொடுங்கோ, எங்களுக்கு இழப்பீடும் வேணாம், எந்த ஒரு உதவியும் வேணாம். ஆனால் வெளிநாட்டு படகுகளால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்குரிய இழப்பீடு இலங்கை அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் இறமை உள்ள மக்கள், எங்களுக்கு வழங்க வேண்டும். வெறுமனவே வார்த்தைகளை கூறி எங்களை ஏமாற்றாதீர்கள். நாங்கள் கடலோடும் எங்களுடைய சமூகமும் கடல்லாம் எங்களுக்கு தாய், அந்த தாயோடு வாழ நினைக்கின்றோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தையும் செல்வாக்கையும் வைத்து எங்களை அந்நியப்படுத்த நினைக்காதீர்கள் என்று தயவாக நாங்கள் துறை சார்ந்த அத்தனை அதிகாரிகளையும் கேட்கின்றோம். நீங்கள் மக்கள் வரிப்பணத்திலே மனச்சாட்சியோடு இதய சக்தியோடு நீங்கள் வேலை செய்யுங்கள். பிழையை பிழையெனவும் சரியை சரியெனவும் நீங்கள் வெறுமனவே கதிரையில் காலையில வந்து எட்டரைக்கு வந்து அஞ்சரைக்கு போற நாலரைக்கு போறதுதான் உங்களோட கடமையாக இருக்கின்றது. ஏனைய கடமைகளையும் எங்களுடைய சூழல் மீதும் எங்களுடைய கடல் மீதும் உங்களுடைய கரிசனைகள் இல்லாத ஒரு நிலையிலே மீனவ சமூகம் இன்றைக்கு அல்லாடி கொண்டிருக்கின்றது.
எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதியோட இந்திய இழுவைப்படகுகளின் தடைக்காலம் ஆரம்பிக்குது. ஆனால் உள்ளூரிலே தடை செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க உள்ளூர் இழுவைமடி சட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்தப்படவில்லை? பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டீர்கள். சுருக்கு வலைக்கு என்ன நடந்தது? இன்றும் சுருக்கு வலை இரவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டைனமைட் அடிக்கிறார்கள். இன்று கடல் முழுக்க வான வேடிக்கையாக வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிக்கின்றார்கள். இதுகளையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாதா? இதுகளெல்லாம் சட்டவிரோத தொழில்முறை இல்லையா? அப்ப எதற்காக இதை இந்த அதிகாரிகளும் இந்த அமைச்சரும் வடக்கிலே இருந்து இவ்வளவு சட்டவிரோத தொழிலையும் அங்கீகரித்து கொண்டு பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலே அமைச்சின் செயலாளர் வந்து சொல்லுகின்றார், மீன் வளம் அருகி போயிட்டது, அதனால் தான் நாங்கள் நன்னீர் மீன்பிடியை ஊக்குவிக்கின்றோம் என்று. ஆனால் இருக்கிற வளத்தையும் இருக்கிற மீனையும் காப்பாற்ற நடவடிக்கை எடுக்காத மீன்பிடி அமைச்சின் செயலாளர் வெறுமனவே அலுவலகத்தில் இருந்து கொண்டாந்து ரிப்போர்ட்டை வாசிக்கிறா, மீனினம் அழிஞ்சு போச்சு என்று. நாங்கள் சொல்கிறோம் மீனினம் அழியவில்லை, அழியாமல் பாதுகாக்க முடியும் என்று. அழியாமல் அழிய வைப்பதும் இந்த கடத்தொழில் அமைச்சின் செயலாளர் தான். அப்ப இப்படியான ரிப்போர்ட்டுகளை அலுவலகத்திலிருந்து எடுக்கிறத விட கடல்ல வரணும், கடல்ல இறங்கணும், கடல்ல என்ன இருக்கு இல்லை என்று பார்க்கணும். அதுக்கு பொறுப்பான நாரா நிறுவனமும் பொறுப்பாக வேலை செய்யவில்லை, கடத்தொழில் திணைக்களமும் பொறுப்பாக வேலை செய்யவில்லை. வெறுமனவே அறிக்கைகளை கொண்டு பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலே தவறான ஒரு செயல்பாடு செய்வதாகத்தான் அதில் கலந்து கொண்ட மீனவன் என்ற ரீதியிலே நான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் அமைச்சின் செயலாளர் மீன் அறுத்து போச்சு, மீன்பிடி குறைஞ்சு போச்சு, கரையோர மீன்பிடி இல்லை என்று சொல்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு சட்டவிரோத தொழிலும் வடக்கிலே தானே நடைபெறுகிறது. அப்ப இந்த சட்டவிரோத தொழிலை செய்தால் தானே மீன்வளம் அழியும். அப்ப அழிக்கிறது நீங்கள், மக்களை பேக்காட்டுறது நீங்கள். தயவு செய்து இலங்கை மீன்பிடி அமைச்சின் செயலாளர் அவர்களே, நீங்கள் வடக்குக்கு வாருங்கள், சுயாதீனமாக வாருங்கள், மீனவ மக்களை கரையோரத்திலே சென்று சந்தியுங்கள், உண்மை நிலை வெளிப்படும். வெறுமனவே நீங்கள் நிகழ்ச்சி நிரலின் கீழ் வந்து அதாவது குறிப்பிட்ட சிலரை சந்தித்து அரசியல் சுயலாபத்துக்காக எங்களுடைய பிரச்சனையை நீங்கள் செய்யாதீர்கள். நாங்கள் இலங்கையிலே எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு காலப்பகுதியிலே மூன்றில் ஒரு பங்கு மீனை இலங்கைக்கு பிடிச்சு உற்பத்தி செய்து கொடுத்த சமூகம் இன்றைக்கு அது ஏன் எட்ட முடியாமல் இருக்கிறது என்றால் இந்த கடத்தொழில் திணைக்களத்தின் அதிகாரிகள் தான் எங்களை அந்த நிலைக்கு கொண்டு செல்லவில்லை. அது தொடர்பான ஆய்வுகளையும் மேற்கொள்ளப்படவில்லை. நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இந்திய இழுவைப்படகுகளினாலே எங்களுடைய கடல் வளம் எவ்வளவு அழிக்கப்பட்டது என்று தொடர்பான ஒரு ஆய்வை வடக்கிலே செய்து எவ்வளவு சொத்துக்கள் எங்களுடைய இழக்கப்பட்டிருக்கிறது, கடல் வளம் இழக்கப்பட்டிருக்கிறது என்று செய்யுங்கள் என்றால் அதை நாரா நிறுவனம் செய்வதற்கு செய்வதற்கு நிதி இல்லை என்று அதனுடைய விஞ்ஞானி கூறுகின்றார். எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. இருந்தாலும் கூட அந்த பாராளுமன்ற மேற்பார்வை குழுவின் தலைவர் எடுத்த முயற்சிக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் பாராட்டுகின்றோம். வடக்கிலே நடைபெறுகின்ற சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த பொருளாதார நெருக்கடியிலே கடற்றொழில் சமூகத்தை எப்படி மீட்கலாம் என்ற ஒரு சிந்தனையிலே அந்த கூட்டத்தை கூடி இந்த வடகிழக்கிலே இருந்து பத்து கடற்றொழில் பத்து பிரதேசங்களை பிரதிபடுத்துகின்ற
கடற்றொழில் கூட்டுறவு சங்க தலைவர்களை, செயலாளர்களை அழைத்து இதை கலந்துரையாடியதற்கு அந்த பாராளுமன்ற மேற்பார்வை குழுவுக்கு நாங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று கேட்டால் வடக்கில் இருந்து எங்களுடைய குரலை அவர் செவிசாய்த்திருக்கின்றார், எங்களுடைய பிரச்சினையை அவர் உணர்ந்திருக்கிறார் என்ற செய்தியோடு கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.